வணக்கம், சத்தியமித்திரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. மயிலாடுதுறை மாவட்டம் காவிரி ஆறு மற்றும் அதன் கிளை ஆறுகள் கடலில் கலக்கும் முக்கியமான கடமடை பகுதியாகும். காவிரி, கொள்ளிடம், வீரசோழன், மஞ்சள் ஆறு, மகிமலை ஆறு, கடலாழி ஆறு, பழவாறு உள்ளிட்ட பல ஆறுகள் மயிலாடுதுறை மாவட்டத்தை வளமான டெல்டா பகுதியாக மாற்றுகின்றன. தற்போது காவிரியில் தண்ணீர் வராத காரணத்தால் ஆறுகள் அனைத்தும் வறண்டு கிடக்கின்றன. விவசாய தொழில் மேற்கொள்ள வேண்டிய கிராமத்தினர் மணலை திருடி பிழைப்பு நடத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதில் உச்சகட்டமாக குத்தாலம் தாலுகா கரைகண்டம், மல்லார்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் பகல் நேரத்திலேயே கும்பல் கும்பலாக சேர்ந்து ஆறுகளில் மணலை தோண்டி மூட்டைகளில் கட்டி அவற்றை கரைகளுக்கு கொண்டு வந்து டிராக்டர், மினிவேன் ஆகிய வாகனங்களில் கடத்தி வருகின்றனர். இதன் காரணமாக பல கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆறுகளில் பெரும் பள்ளங்கள் காணப்படுகின்றன. ஆற்றில் தண்ணீர் திறந்து விடப்படும் பொழுதும் பெருமழை காலத்திலும் வெள்ளம் ஏற்பட்டால் ஆறு பலமிழந்து கரைகளில் உழை உடைப்பு ஏற்பட்டு பாசனத்திற்கு உண்டான தண்ணீர் வெளியேறுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் அபாயகரமான பள்ளங்களில் மனிதர்கள் மற்றும் கால்நடைகள் சிக்கி உயிரிழக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. இரவு பகல் பாராமல் தொடர்ந்து ஆற்றில் மணல் திருடுவதை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை என்று சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை பேருந்து நிறுத்தம் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபடுவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு சென்ற ஐயம்பேட்டை காவல் நிலைய போலீசார் அப்பகுதியில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது தஞ்சாவூர் கீழவாசல் பகுதியைச் சேர்ந்த கட்டை என்கிற கதிர்வேல் வயது இருபத்தி மூன்று, ஐயம்பேட்டை ரயிலடி தெருவைச் சேர்ந்த முகமது ஆசாத் இருபத்தி நான்கு என்கிற இரண்டு இளைஞர்கள் ஆட்டோவில் வைத்து கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அவர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் அவர்களிடமிருந்து விற்பனைக்காக வைத்திருந்த ஒரு கிலோ இருநூறு கிராம் கஞ்சா, இரண்டு செல்போன்கள் மற்றும் ஆட்டோவை பறிமுதல் செய்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த திருவாடுதுறை மெயின் ரோடு மேலக்கடை பகுதியில் பெரம்பூர் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணிபுரியும் கண்ணன் அவர்களது வீடு அமைந்துள்ளது. அவர்களது வீட்டு வாசலில் அவர்களின் மனைவி ஜானகி அவர்கள் நின்று கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் இரண்டு வாலிபர்கள் ஹெல்மெட் அணிந்து அவரது கழுத்தில் கத்தி வைத்து மிரட்டி கழுத்தில் அணிந்திருந்த ஏழு பவுன் தங்கச் சங்கிலியை பறித்து சென்றுள்ளனர். இது குறித்து குத்தாலம் காவல்துறையினருக்கு தகவல் அளித்ததின் பேரில் மயிலாடுதுறை காவல்துறை கண்காணிப்பாளர் திருப்பதி மற்றும் குத்தாலம் காவல் ஆய்வாளர் ஜோதிராமன் தலைமையில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களுடன் குற்றப்பிரிவு தனிப்படையினர் விசாரணை மேற்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்தை கைவிடக் கோரி ஏகனாபுரம் கிராம மக்கள் எழுநூற்று ஒன்பதாவது நாளாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தமிழகம் முழுவதும் நடைபெற்ற கலைஞர் கனவு திட்ட இல்ல பயனாளிகளிடம் கருத்து கேட்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்ற நிலையில் ஏகனாபுரம் கிராமத்தில் மட்டும் நடைபெறாமல் அரசு புறக்கணித்துள்ளது. இதனை கண்டித்து ஏகனாபுரம் கிராம மக்கள் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு கூட்டியக்க நிர்வாகிகள் இருபதற்கும் மேற்பட்டோர் தொடர் உண்ணாவிரதத்தில் ஈடுபட ஏகனாபுரம் பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு அமர்ந்து புறப்பட முயன்ற பொழுது காவல்துறையினர் விவசாயிகளை கைது செய்து தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்து விவசாய நிலங்களும் மற்றும் குடியிருப்பு பகுதிகளும் முழுமையாக அரசு உரிமையாளர்கள் ஒப்புதல் இல்லாமல் பறிக்க முயல்வதை கண்டித்து கிராம மக்கள் போராடி வரும் நிலையில் அவர்களை தடுத்து நிறுத்தி வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் கைது செய்து வருவது கண்டனத்துக்குரியது என கிராம மக்கள் எச்சரித்தனர். இந்நிலையில் கிராமம் முழுவதும் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு கிராம மக்களை அச்சுறுத்தும் வகையில் காவலர்கள் விவசாயிகளை வற்புறுத்தி பேருந்தில் ஏற்றிச் சென்றதால் கிராம மக்கள் பதற்றமடைந்தனர். இந்நிலையில் செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை ஸ்ரீபெரும்புதூர் உதவி காவல் கண்காணிப்பாளர் உதயகுமார் செய்தியாளர்களையும் ஒளிப்பதிவாளர்களையும் இந்த செய்தியை எடுக்காதீர்கள் என ஒருமையில் பேசி தடுத்து நிறுத்தியதால் போலீசாரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பரபரப்பை உண்டாக்கியது. கம்பம் காசி விஸ்வநாதர் கம்பராய பெருமாள் கோவிலில் வெறிகொண்டு படையெடுக்கும் தெருநாய்கள் குழந்தைகளையும் முதியவர்களையும் தாக்கும் அபாயம். நடவடிக்கை எடுக்க மறுக்கும் கோயில் நிர்வாகம், கொந்தளிப்பில் பக்தர்கள். நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகம்? எதிர்பார்ப்பில் பொதுமக்கள்.